புள்ளியியல் செவ்வகப்பட்டை விளக்கப்படத்திற்கும் நிகழ்வு செவ்வகத்திற்கும் இடையே உள்ள வேறுபாடு வரையறை. Statistics, difference between a bar graph and a histogram definition. செவ்வகப்பட்டை விளக்கப்படத்திற்கும் நிகழ்வு செவ்வகத்திற்கும் இடையே உள்ள வேறுபாடு காண்க. செவ்வகப்பட்டை விளக்கப்படம் ஒரு எக்ஸாம்பிள் பாருங்க. வகுப்பு, மாணவர் எண்ணிக்கை. வகுப்புல 6, 7, 8, 9, 10. மாணவர் எண்ணிக்கை 20, 26, 19, 28, 25. அளவு திட்டம் வரைகிறோம். எக்ஸ் அச்சுல 1 சென்டிமீட்டர் ஒரு அலகு, ஒய் அச்சுல 1 சென்டிமீட்டர் 4 அலகுகள் அப்படின்னு போட்டுக்கிறோம். இங்க ஒவ்வொரு வகுப்பிற்கும் சமமான இடைவெளியை கொடுத்து செவ்வக பட்டைகள் நம்ம வரைகிறோம். 6வதுக்கு 20, 7வதுக்கு 26, 8வதுக்கு 19, 9வதுக்கு 28, 10வதுக்கு 25ன்னு வரைகிறோம். அப்படி வரையும் போது ஒரு பார் கிராஃப் கிடைச்சிருது. அடுத்ததா ஹிஸ்டோகிராம் வரைகிறோம். ஹிஸ்டோகிராம்க்கான டேட்டாவை பாருங்க. மதிப்பெண் 0ல இருந்து 10 மதிப்பெண், 10ல இருந்து 20, 20ல இருந்து 30, 30ல இருந்து 40, 40ல இருந்து 50. மாணவர் எண்ணிக்கை 4, 7, 26, 13, 9. 10ல இருந்து 20 மதிப்பெண்கள் பெற்றவர்கள் 7 பேர். அந்த அர்த்தத்துல இந்த அட்டவணை கொடுக்கப்பட்டுள்ளது. இதற்கு நிகழ்வு செவ்வகம் வரையணும். நிகழ்வு செவ்வகம் வரையணும்னாலே நமக்கு தொடர்ச்சியான தொகுக்கப்பட்ட தரவு தேவை. கண்டினியூஸ் அண்ட் குரூப்டு டேட்டா வேணும். இப்ப இங்க மார்க்குகளை எக்ஸ் அச்சுல குறிப்பிடுறோம், மாணவர்களின் எண்ணிக்கையை ஒய் அச்சுல குறிப்பிடுறோம். எக்ஸ் அச்சுல 1 சென்டிமீட்டர் 10 யூனிட், ஒய் அச்சுல 1 சென்டிமீட்டர் 4 யூனிட். இதற்கு நிகழ்வு செவ்வகம் வரையணும். இப்படிதான் நம்ம இந்த கிராஃப் வரைஞ்சிருக்கிறோம். பார் கிராஃப், ஹிஸ்டோகிராம் ரெண்டையும் பாருங்க. பார் கிராஃப்க்கு தொகுக்கப்படாத தரவுகள் குறிக்கப்படுகிறது, ஹிஸ்டோகிராம்ல தொகுக்கப்பட்ட தரவுகள் குறிக்கப்படுகிறது. பார் கிராஃப்ல பட்டைகளுக்கு இடையில் இடைவெளி இருக்கும், ஹிஸ்டோகிராம்ல பட்டைகளுக்கு இடையில் இடைவெளி இருக்காது. பார் கிராஃப்ல பட்டைகளின் உயரம் அதன் தரவின் அடிப்படையில் அமைந்திருக்கும், ஆனால் அதன் அகலம் அல்ல. ஆனா இங்கே பட்டைகளின் உயரம் அதன் தரவின் அடிப்படையிலும் அவற்றின் அகலம் பிரிவு இடைவெளியின் அடிப்படையிலும் கிளாஸ் இன்டர்வலோட பேஸ்லையும் அது அமைஞ்சிருக்கும். நான்காவது பாயிண்ட், பார் கிராஃப்ல பட்டைகள் ஒரு நிறத்திலோ அல்லது பல நிறத்திலோ அமையலாம். ஆனா ஹிஸ்டோகிராம்ல எல்லா ரெக்டாங்கிளும் ஒரே நிறத்துல தான் அமையணும். இதுதான் டிஃபரன்ஸ். புரிஞ்சுக்கிட்டீங்களா? அடுத்த வகுப்புல சந்திக்கலாமா?